திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு காமாட்சி, அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறையிலிருந்து திருவீழிமிழலை என்னும் திருப்பதிகத்தினை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். மூன்றாம் திருமுறை ஞானசம்பந்த பெருமானாலே பாடப்பெற்றது. 85வது பதிகம் இந்த திருவீழிமிழலை என்னும் திருப்பதிகம். இந்த பதிகத்திலே பெருமானிடத்திலே நாம் மூன்றாவது பாடலை விண்ணப்பிக்க வேண்டும். ஐயா ஒளியரசு ஐயா அவருடைய பொய்ஞலூர் ஐயா அவர்களுடைய அன்பு கட்டளையின் மீது இந்த பாடலை பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிப்போம். மன்னுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் என்ற குழுவிலே கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாக நாம் இதில் அமைச்சிட்டு இருக்கிறோம். இதில் மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். இளையான்குடியிலே இருக்கக்கூடிய அந்த அன்பர் முருகேசன் என்பவர் தொடங்கி வைத்தது இது. மிகச்சிறப்பாக நடைபெறுவதற்கு பெருமானுடைய அருள் தடையின்றி கிடைத்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இதை தொடர முடிகிறது. மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே முதலில் விண்ணப்பிப்போம். பாடலை காண்போம்.
மைத்தகு மதர்விழி மலைமகள் உரு ஒரு பாகமாக வைத்தவர் மதகரி உரிவை செய்து அவர் தம்மை மருவினார். தெத்தன இசைமுரல் சரிதையர் திகழ்தரு அரவினர். வித்தக நகுதலை உடையவர் இடம் வீழிமிழலையே என்று பாடுகிறார். மை தகு மதர் விழி, மைபூசிய அழகான விழிகள், அழகிய விழிகளை உடைய யாரு? உமாதேவி. மைத்தகு மதர் விழி மலைமகள், மலையரையனுடைய மகள் உமாதேவி. சிவபெருமானந்தன் உடம்பின் இடப்பாகமாக வைத்தார். பெருமானுடைய இடது பாகத்திலே இருக்கிறார். மதம் பிடித்த யானையினுடைய தோலை உரித்தவர். தம்மை அடைந்தவர் தாளத்துடன் இசைபாடுகின்ற புகழையுடையவர். தம்மை அடைந்தவர் தாளத்துடன் இசைபாடுகின்ற புகழையுடையவர் பெருமான். பாம்பை அணிந்தவர். அதிசயமான மண்டை ஓட்டை கையிலே ஏந்தி இல்லந்தோறும் சென்று பலியேற்றுக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட சிவபெருமான் வீற்று இருந்து அருளக்கூடிய திருத்தலம் திருவீழிமிழலை என்னும் திருத்தலம். மதர்ன மதத்த விழிகள், உமையொரு பாகமாக இருக்கிறார். தெத்தன அப்படின்னா தாளத்தோடு ஒத்துன்னு பொருள். தெத்தன தாளத்தோடு ஒத்து இசை பாடுகிறார்கள். யார்? பெருமானை புகழை உடையவர். சரிதையர்னார். பாடலை நாம் மீண்டும் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். மைத்தகு மதர் விழி மலைமகள் ஒரு ஒரு பாகமாக வைத்தவர் மதகரி உரிவை செய்தமை மறுவினார். தெத்தன இசை முரல் சரிதையர், தெத்தன இசை முரல் சரிதையர் திகழ்தரும் அரவினர். வித்தக நகுதலை, வித்தக நகுதலை உடையவர் இடம், வித்தக நகுதலை உடையவர் இடம் வீழி மிழலை, வீழி மிழலை.
எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவீழிமிழலை செல்வோம். அந்த மைத்தகு மலர்விழி மலைமகள் உருவாகிய இடது பாகத்திலே கொண்டிருக்கின்ற அந்த உமா மகேஸ்வரனை கண்டு மகிழ்வோம். அந்த பெருமானை வணங்கி விண்ணிலி விமானத்திலிருந்து இறங்கி வந்தவர் அல்லவா, அப்படிப்பட்ட அந்த பெருமானை வணங்கி அவருடைய பேராற்றல் மிக்க பேர் அருளை பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ்வோம். மற்றவர்களையும் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி வாழ்விப்போம். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் அனைத்துயிர்களும் வாழ வேண்டும் என்று பெருமானிடத்திலே வேண்டி அடியார் பெருமக்களிடமிருந்து விடை பெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி, சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. ஓம் நம சிவாய.